கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம். 1 தீமோத்தேயு 2:1. நான் பிரதானமாய்ச் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். First of all, then I urge that petitions, prayers, intercessions and thanksgiving be offered for everyone. அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவில் உள்ள சபையின் பொறுப்பாளரான தீமோத்தேயுக்கு எழுதின இந்த கடிதத்தில் சபையின் ஒழுங்கு, ஆவிக்குரிய பொறுப்பு, ஜெப வாழ்க்கையின் முக்கியத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்துகிறார். இந்த அதிகாரத்தின் ஆரம்பமே ஜெபம் சபையின் அடிப்படை கடமை என்பதை காட்டுகிறது. இன்றைய தியான வசனத்தில் 4 வகையான ஜெபங்களை குறிப்பிடுகிறார். இது மிகவும் ஆழமான போதனை. இது குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில் என்றுதான் ஆரம்பிக்கிறார். முதலில் வேலை அல்ல, முதலில் திட்டம் அல்ல, முதலில் ஜெபம். ஜெபம் இல்லாத சபை சக்தியற்ற சபை. ஜெபம் இல்லாத வீடு ஆசீர்வாதம் இல்லாத வீடு. இங்கு ஜெபத்தின் 4 பரிமாணங்களை மிக அழகாக கூறுகிறார். 1, விண்ணப்பம், தேவைக்காக. 2, ஜெபம், தேவனோடு உறவுக்காக. 3, வேண்டுதல், பிறருக்காக. 4, ஸ்தோத்திரம், விசுவாசத்தின் வெளிப்பாடு. இதுவே முழுமையான ஜெப வாழ்க்கை. இப்போ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போமா? முதலாவது விண்ணப்பங்கள், சப்ளிகேஷன்ஸ். அவசர தேவைகளுக்காக தேவனிடம் செய்யப்படும் மனமார்ந்த ஜெபங்கள். துன்பம், நோய், ஆபத்து, நெருக்கடி ஆகிய சூழ்நிலைகளில் செய்யப்படும் ஜெபம். இரண்டாவது ஜெபங்கள், பிரேயர்ஸ், தேவனுடன் உள்ள உறவின் வெளிப்பாடு. ஆராதனை, ஒப்புக்கொடுத்தல், கீழ்ப்படிதல் நிறைந்த பொதுவான ஜெபங்கள்.
இதில் தேவனை நாடும் மனநிலை முக்கியம். மூன்றாவது வேண்டுதல்கள், இன்டர்செஷன்ஸ். மற்றவர்களுக்காக தேவனிடம் பரிந்துரையாய் நிற்பது, தன்னை மறந்து பிறரின் வாழ்க்கைக்காக ஜெபிப்பது. 4 ஸ்தோத்திரங்கள், thanks giving. தேவன் செய்ததற்காக மட்டுமல்ல, செய்கிறதற்காகவும் செய்ய போகிறதற்காகவும் சொல்லப்படும் நன்றிகள். ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் அடையாளம். எல்லா மனுஷருக்காகவும் என்று சொல்லியிருப்பது மிக முக்கியமான பகுதி. நம்மை நேசிப்பவர்களுக்காக மட்டுமல்ல, நம்மை இகழ்வோருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, விசுவாசம் இல்லாதவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆளும் அதிகாரிகளுக்காகவும் மற்ற பல பொறுப்புகளில் இருப்பவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய ரட்சிப்பு எல்லோருக்கும் என்று இன்றைய தியான வசனம் மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பவுலடிகளார் கூறுவதை பிலிப்பு 4:6 வாசிக்கிறோம். இங்கும் அவர் விண்ணப்பம், ஜெபம், ஸ்தோத்திரம் என்று ஜெபத்தின் முழுமையை சொல்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல். கவலையின் மருந்து ஜெபமும் ஸ்தோத்திரமும். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்று கூறுவதை எபேசியர் 6:18 வாசிக்கிறோம். எந்த சமயத்திலும் என்பது தொடர்ச்சியான ஜெபம். ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள் என்பது பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல். ஜெபம் ஒரு நிகழ்ச்சி அல்ல, வாழ்க்கை முறை. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறை இருப்பை மாற்றினார் என்று யோபு 42:10 வாசிக்கிறோம். யோபு தன்னை பற்றி அல்ல, பிறருக்காக ஜெபித்தபோது அவனுடைய வாழ்வு மாற்றப்பட்டது. நாம் மற்றவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தின் வல்லமை நம்மையும் ஆசீர்வதிக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா?
உங்கள் எதிரிகளை நேசியுங்கள். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் நண்பர்களுக்காக மட்டுமல்ல, நம்மை காயப்படுத்தியவர்களுக்காகவும். இதுவே கிறிஸ்துவின் உயர்ந்த வாழ்க்கை முறை. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி என்று கூறுவதை சங்கீதம் 50:14 வாசிக்கிறோம். ஸ்தோத்திர பலி என்பது சூழ்நிலை நன்றாக இல்லாவிட்டாலும் தேவனை மகிமைப்படுத்தும் ஜெபம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், ஜெபம் ஒரு விருப்பம் அல்ல, கட்டளை. ஜெபம் தனிப்பட்டது மட்டுமல்ல, சபையின் பொறுப்பு. ஜெபம் சுயநலம் அல்ல, பிறர் மயமானது. ஜெபம் கேட்பது மட்டுமல்ல, ஸ்தோத்திரத்தோடும் இருக்க வேண்டும். சுருக்கமாக சொல்வதானால், நம்முடைய ஜெப வாழ்க்கை விரிவாக இருக்க வேண்டும். நம் ஜெபங்களில் பிறருக்கான இடம் இருக்க வேண்டும். நம் ஜெபங்கள் நன்றி கலந்ததாக இருக்க வேண்டும். சபை ஜெபத்தின் மூலம் உலகை ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டுள்ளது. Today's verse teaches that prayer is primary responsibilities of believers. It calls us to offer different kinds of prayers, that is, supplication, prayers, intercessions, and thanksgivings for all people without exception. This reveals God's universal love and the Christ's role in standing in prayer for the world. Do you believe this? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, எங்களை ஜெப வீரர்களாக மாற்றுங்கள். எங்கள் ஜெப வாழ்க்கையை விரிவாக்குங்கள். எங்களை சுற்றியுள்ள அனைவருக்காகவும் ஜெபிக்கிற பரந்த மனதை எங்களுக்கு தாரும். சுயநலத்தை விட்டு பிறர் நலம் நாடுகிற ஜெப மனிதர்களாக எங்களை மாற்றும். எங்கள் தேவைகளை கடந்தும் பிறருக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிற பெரிய இருதயத்தை எங்களுக்கு தாரும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். சகல துதி கன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.